கேட்டா ஒரு மாதிரி நாஸ்டாலஜிக்கா I can remember.
Lovely lovely. என்ன விழி. Okay sir.
Um, எனக்கு ரோஜால எல்லா பாடங்கள், Because நான் ஃபர்ஸ்ட் தமிழ் படம் நான் பார்த்தது தியேட்டருக்குள்ளே அது ரோஜா தான்.
ஆ.
ம்.
நான் நைன்டீன் நைன்டீஸில் பெங்களூரில்.
ம்.
இன்னும் வரைக்கும் இத்தனை வருஷம் முடிச்ச அப்புறமும் இன்ன வரைக்கும் அந்த ஃப்ரேம்ஸ் எல்லாம் பார்க்கும்போது அந்த மியூசிக் கூடவே it's very mesmerising. சின்ன சின்ன ஆசை இருக்கலாம், வேர் தமிழ்நாடுவே இவ்வளோ பிரம்மாண்டமாக காட்டுற காட்டிருக்காங்க.
ஆ.
And அதுக்கு மேலே ஏஆர் ரஹ்மான் சாரோட மியூசிக்.
Yeah. Music.
அப்படியே காஷ்மீர் நீங்கள் பா பார்த்தேன்னா, இல்லை ஹிமாச்சல் பிரதேஷ் எங்கேயும் ஷூட் பண்ணிருந்தாலும், it's still you know it takes your breath away அந்த Images.
ம். Yeah, yeah, yeah.
So அந்த எல்லா ஆல்பமே பிரம்மாண்டமாக இருக்கு.
Yeah. Okay, so that's one amazing album. I agree with it. But அந்த அவங்க சொன்ன மாதிரி இந்த ஹார்ட் ப்ரோக்கனா இருக்கிறப்போ கேட்குற ஒரு பாட்டு, ரொம்ப சந்தோஷமா இருக்கிறப்போ கேட்குற ஒரு பாட்டுனா என்னவா இருக்கும்?
Um, what's the song in uh, uh, Rojala on, on in the show Kashmir and all that that which starts?
புது வெள்ளை.
Uh, yeah,
வெள்ளை மலை.
புது
that one is my favorite.
ah,
வெள்ளை மழை.
Yeah, that is.
பயங்கரமா பாடுறீங்களே.
பாடுங்க.
ஓ, ஏங்க ரொம்ப அழகா
பாடுங்க, பாடுங்க, பாடுங்க.
Yeah, she got a lovely voice.
இருந்தது.
ஆ,
இல்ல, நாங்க பாட சொல்லவே இல்லை, நீங்க தான் ஆரம்பிச்சீங்க. கண்டினியூ பண்ணுங்க.
இல்ல, I just
No, no, but thank you.
இல்ல வெயிட் பண்ணுங்களேன், அவங்களோட டேர்ம்
தூண்டி விட்டீங்க.
ரொம்ப நன்றி.
வர்றப்போ அவங்க பாட சொல்ல மாட்டாங்க, அவங்க பாடி காமிப்பாங்க.
Thank you for that. But uh,
But I want ask, நீங்க ரோஜா போய் பார்க்கும்போது தியேட்டர்ல அந்த டைம் உங்களுக்கு தெரியுமா நீங்க ஆக்டர் ஆக போறீங்கன்ட்டு?
no, it is not even, it is not in Bangalore.
அந்த ஐடியாவே இல்ல.
Yeah. We we don't grow up to become actors.
I don't think any of us, yeah.
Yeah,
It's corporateல போவோம், இல்லை மேனேஜ்மெண்ட்டுக்குள்ளே போவோம், இல்லை சிவில் சர்வீசஸ்க்குள்ளே போவோம்.
<laughs> Yeah.
Cinema
அப்ப ஆக்சுவலி எப்படி நீங்க ஆக்டர் ஆனீங்க ஒரு இதே இல்லாம? I am no very curious எனக்கு சொல்லும் போது.
நான் எக்ஸ்ட்ரா பண்ணதுக்காக நான் மாடலிங் பண்ணேன்.
ஆ
ஓ,
உண்மையை
<laughs>
ஆ ம்.
சொல்கிறேன், நான் அவ்வளோ பார்ட்டி பண்ணிருந்தேன். என் சம்பளத்துக்கு மேலே எனக்கு பணம் தேவை இருந்துச்சு பார்ட்டி பண்ணதுக்காக. பெங்களூர் ரொம்ப எக்ஸ்பென்சிவான
சொல்லியிருக்காரு மேடம் இதை.
Yeah.
So ஒரு ஆட் வந்துச்சு, அதுவும் ஃபேர் அண்ட் லவ்லி ஆட். எனக்கு பண்றது ஆசை இல்லை. எதுக்கும் ரக்பி விளையாடுருந்தேன். எல்லாரும் என்னோட கிண்டல் பண்ணுவாங்க. நான் வேண்டாம் சொன்னேன். லாஸ்ட் மினிட் அவர் கேட்டாங்க, நான் பண்ணேன் அந்த ஆட். நான் ஜீவா சார் அந்த ஆட் பார்த்துட்டு எனக்கு கூப்பிட்டாங்க, உங்களுக்கு ஆக்டிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருக்கா? ஓகே, ட்ரை பண்ணி பார்க்கலாம் சொன்னேன். லைஃபே சேஞ்ச் ஆயிடுச்சு.
From there is no turning back. அப்படி வேற டிரெக்ஷன்ல வந்துச்சு.
ஆமாம் ஆமாம், ஐ மீன் that's life இல்லை, you have to give.
wow wow,
Party life எவ்வளோ ஒரு நல்ல ஓப்பனிங் கொடுத்துருக்கு.
ஆமாம்,
கெரியரே
ஆமா.
மாறிடுச்சு.
Very lucky.
Neither did I.
Yeah.
Yeah.
Oh, Okay okay.
Yeah.
Oh, then you should know.
<laughs>
இப்ப நான்
எல்லாரோட இண்டிவிஜுவல் ஸ்டோரிஸ் பயங்கரமா இருக்கே.
லைக் நான் வந்து எயிட் இயர்ஸ் ஓல்டு இருக்கும்போது ஒரு கால் வந்துச்சு நம்ம வீட்டுக்கு. நம்ம வீட்டில் பெருசாக ஒன்றுமே இந்த என்ன சொல்கிறது க்ரியேட்டிவ் திங்ஸ் எல்லாம் பெருசாக அதுக்கு என்கரேஜ்மெண்ட்டே இல்லை.
சினிமா இதே இல்ல.
ஒரு கால் வந்துச்சு. It was from French people and is this Nietzsche's house.
oh.
That was like, what? It's Nietzsche, Nietzsche, it's Nietzsche. Finally we realised அவங்க வந்து கால் பண்ணுறது ஒரு படம், அதில் தபுவோட சிஸ்டரோட ரோல் பண்ணணும் சொல்லி இந்த குழந்தை ஃபோட்டோ நம்ம ஆட் ஆட் கம்பெனியில்.